ஹலோ ஹலோ,
எட்டலையா தம்பி? போய் பிள்ளை வாய்க்கு நேரம் வைப்பா மைக்க.
என்னது என்னது? நானே வச்சுக்குவேன்.
எனக்கு தெரியும் நீயே வச்சுக்குவேன்னு.
ஹலோ ஹலோ மாமா, வணக்கம் வணக்கம்.
எல்லா இடத்துலயும் நீங்களே வச்சுக்கிறதா?
என்ன சொல்றீங்க? அப்படிலாம் பேசாதீங்க.
மேடையில மட்டும்தானா? இல்ல
எனக்கு தப்பா பேசினா பிடிக்கவே பிடிக்காது.
செய்யறது மட்டும் பிடிக்குமா?
யோ என்னது?
தொழில் தொழில் பண்றது.
ஆ அதை மட்டும் சொல்லு, நீ வேற தேவையில்லாம எதையும் சொல்லாத. சரி மாமா, நல்லா இருக்கீங்களா?
என்ன மண்டையை நோண்டிக்கிட்டே இருக்கீ என்னன்னு?
மண்டையை நோன்ற அளவுக்கு ஒரு பிரச்சனை. நல்லா இருக்கீங்களா மாமா? வணக்கம் வணக்கம்.
மண்டையை மட்டும் வணக்கம்.
மிருதங்கர அண்ணா வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? அப்புறம் ஆள்ரவுண்டுக்காரரா? ஆ வணக்கமுங்க. என்ன போக்கோச்சு பக்கத்தில் உட்காந்து இங்கே பளிச்சுன்னு தெரியுறீங்க இன்னைக்கு மட்டும்.
என்ன?
ஹார்மோனியம் இல்லை, ஆல் ரவுண்டு.
ஆமா,
அப்புறம் ஓ தாளம்,
ஓத்தாளம்.
அந்த வேலைக்கே போறது இல்லையா? பரவாயில்லைங்க. 4 பேருக்கு வணக்கம். தயவு இந்த கலகல புண்டா நீங்களாவது இருங்க.
நாங்க
மத்தி பூதியா இருக்குது, நீங்க யாருக்கு இழிச்சிட்டு ஓக்காராதீங்க, அப்புறம் எனக்கு எரிச்ச வந்துடும். பரவாயில்லைங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க.
வணக்கம்.
நீங்களாம் எப்படி இருக்கீங்க? அடேங்க அப்பா, இன்னைக்கு தாப்பா எத்த தண்டி மனசியா.
எத்த தண்டி என்னது?
ஆமா, நீ மொட்டை மொட்டையா பேசாத, எப்பயுமே முத கால் போட்டு தான் பேசணும்.
மொட்டை காலை எட்ட மாட்டேங்குதுமா.
இல்ல அதை அங்கிருந்து எட்ட வேணாம். ஆமா, எப்பயுமே அப்படிதாங்க. ஏன்னா மனசுக்கு நிறைந்த கூட்டம், சும்மா கடல் மாதிரி இருக்காங்க. இப்படிதான் இருக்கணும் இல்லையா பிரபா மச்சான்? என்ன வாய் என்ன வச்சிருக்க? ஓ, அதுக்கு தான் வந்தியாங்க, எரிச்ச வர்ற மாதிரி. பரவாயில்லங்க, சூப்பரா அழகா சிறப்பா அமைதியா உட்காந்துருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒலி ஒலி அமைப்பு சிறப்பு. விடிய விடிய இப்படி ஆதரவு கொடுங்க. கொஞ்சம் சிரிச்சாதான் என்ன, ஏதாவது கோவமா உங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது சண்டையா, இல்லை எங்க மூஞ்சிக்கன்னா பார்க்க பிடிக்கலையா?
புடுக்கலையா?
ஏய்
ஏய் என்ன?
பிடிக்கலையான்னு கேட்டேன், நீங்க வேற மாதிரி சொல்லாதீங்க.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
பரவாயில்லங்க மாமா, சட்டு பண்ணு போலாமா?
போடுவாப்பா.
போலாமா? அப்புறம் யூடியூப் சேனல் அன்பு உங்களுக்கு நன்றி இருந்த வணக்கமுங்க. நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க, நான் கொஞ்சம் சாப்பிடாம இருக்கேன். அதனால கண்ணிமைக்கும்
எக்கோ இல்லையாம்மா? போற இடத்துலலாம் பொங்கல் எதிர்பார்க்க கூடாது, புரோட்டா தான் இன்னைக்கு.
அவ்வளவுதானா? முன்னாடியே சொல்ல மாட்டியா? கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்ட நடு.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. ஓங்கி போறேன்னையா உன்னை ஒரு தடவை, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, தாங்கி போறேன்னையா உன்னை காணாத பொழுது நில.
பாக்கையில
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடு.
காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
வர தேடி ஊரு பூரா பார்க்காத ஆளு இல்ல, வர போல அவ கிடைச்சான் அவனு முஞ்ச எவனும் இல்ல.
ஆஹா,
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க தாழ்பால போட்டுக்கலாம். சிறைக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசனில்
சீசன் இல்லா மாங்கனியே உன் கண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல்
நேரத்தில காதல் கொண்டேனடி,
பல வழக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது. நான் வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
என்ன சொல்லி நாம் பாடு எதுதான் மெய்யானது.
என்ன சொல்லி என் எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு அசை போட்டது. நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடு
ஆனா திருடன் நானே நடி,
உன்னை பார்க்காத நேரத்தில நானும்
உன்னை பார்த்து ரசிப்பேனடி.
நிமிர நில குலைஞ்சு அந்த நினைப்புல கைய கசஞ்சு
நீமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி.
ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
ஏலே எங்கடா நின்று ஆடின மூணு ஒம்பளைய காணா? மூணுமே மூணு தவளை
தவளையா?
கப்புளிங்கி பயலுகடா குட்டூரமா டொங்காஸ்.
டொங்காஸ்.
அடி கர்மேக கூந்தலுக்கு சாந்தி சிரி கால் கொலுசு சத்தத்துக்கு. இன்னைக்கு தாண்டா டான்ஸ போட சொன்னா எட்டாவது படிக்கிற பிள்ளைய போட்டு வச்சிருக்காங்களே. உன் கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்த போடு. இந்த
அப்படியே கொக்கரை பூதி ஆகி போச்சு. உன் இடியப்ப கட்டைக்கு
இடியாப்ப கட்டையா?
இடியப்ப பயலுகடா. அடி 5 3 8 உன் பொட்டனத்தை கட்டு.
ஏய் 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 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
அடி 5 3 8 மணப்பற சாந்தி புள்ள உன் பொட்டணத்தை கட்டு.
ஏ 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு. ஏய் ஏய் ஏன் ஏன் வெறிக்குது மாடு?
மாடு வெறிக்கல, மாடு ஏற்கனவே 2 ஈத்து ஈண்ட மாடுறா.
என்ன நடிக்கிற என்னன்னு?
கண்டு குட்டி கிடையாதுடா, நீக்கிற காண்ட அடி வாங்கினது.
ஏய் என்னையா பேசுற?
ஏ வாகான ஏ ஆல மாறா ஆல மாறா. ஆமா கமான் ப்ரோ
வாகனே ஏய்
போறா சரவணா சூப்பரா.
இந்தா
வாகான அலமரா ஆமா நம்ம தனக்கங்கோல ஆலமரா. அங்கே விழுது 16,000 தன்னே நன்னானே ஏதானே நன்னானே.
ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஏய் இந்தா, ஏ ஏ ஏ.
ஏய் ரொம்ப குத்தி குத்தி எலும்பு கிளம்பு உடச்சு போடாத. கொஞ்சம் வால்யூம் வாங்கிக்க ப்ரோ.
சிக்கவே சிக்காது, சிக்காது ப்ரோ, வாய்ப்பு இல்ல.
சாந்தி
என்ன சொல்றீங்க எம்கேஆர்?
பேர் சொல்றதுக்கு வந்துட்டேன்னா உன்னை ஜனையாக்கிற.
பேர் சொல்றப்ப வரப்ப உன்னே பிரச்சனை தான் இனிமே உனக்கு.
உன்னை ஜனையாக்குனாலும் உள்ள அணிலுக்கும்
நீ சென்னையாக்கலாம் முடியாது.
நீ எனக்கு தங்கச்சி வேணும்.
நீ எனக்கு அண்ணன் மாதிரி.
என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற?
நீ என்ன இதுக்கு நாடகத்துக்கு வந்த தேவையில்லாம?
உன்னை இங்கே சும்மா கிடையாது.
என்ன
பூரா என் பங்காளியை பூரா ஏவி விட்டுனா லாங் லாங்
என்ன லாங், என்ன லாங் கப்ளி அண்ட் ஓஸ் கட்.
இல்லை லாங். ஏ அப்போ நீங்கள் பிட்டு படம் பார்ப்பீங்களே?
ஏய் பிச்சு புடுவே பிச்சு.
பிக்கக்கூடாது, புண்ணாயிரும்.
என்னையா நீ பேசுற முத? நீனு
பிக்காம அந்த ஓசுல முத்தம் கொடுத்து பழகு.
நீ சும்மா நிப்பாட்டியா போதும்.
சும்மா நிப்பாட்ட முடியாது. வேணா நீக்குற மாத்திரை கொடுக்குறவா?
இங்க பாரு, நீ வம்பா என்கிட்ட வாங்க போற.
வம்பு ஆம்பளைட்ட இருக்கிறது இது தெம்பு, இஸ் மூங்கி கம்பு.
யார சொல்ற?
மூங்கி கம்பு ஒன் கபு லாங் லாங் லாங்.
அதான் ஓஸ் கட் லாங்.
கலை பூரா பேத்தையும் லூஸ் ஆக்குனாலதான் இப்படி கூட்டம் வந்திருக்கு.
ஆமா, ஏன்னா ஓங்க சந்த லூஸ் தானே, அம்புட்டு லூசும்.
யாருக்குமே புரியாது. This one விட்டு வடச்சட்டி, வடச்சட்டி is a cylinder.
வடச்சட்டி and cylinder
own சட்டி வடச்சட்டி,
போட மாட்டேன் நானு, எனக்கு பழக்கமே இல்லை.
சட்டி கீழே சிலிண்டர் is a heat.
சும்மாரியாமா.
The sense இந்த கரண்டி லாங்கா லாங்கா லாங்கா. வாரு வாரு அதா அந்த வாத்தியா. ஒண்ணுமே புரியாத கைதட்டின வாங்கின ஒரே ஆள் நான் தான்.
இப்ப என்ன நான் கேட்கிறேன், இப்ப என்ன முத உங்களுக்குலாம் புரிஞ்சு ஏன்னு கத்துறீங்க? என்ன புரியும்?
அஞ்சாறு வச்சு செய்வான். உலகத்திலே இந்த டொங்காசுன்றேன். ஏன் டொங்காஸ்? எத்தனை நேர்த்திக்கணை வச்சாலும் உண்டியல்ல போடுறா காசு சத்த வருது டொங்கி, அதான் டொங்காஸ்.
அதே 10 ரூபா காசை போட்டா
ஜபாக் லாங் ஓட்டிக்கிறோம்.
ஒட்டிக்கும்.
கப்ளிங் அண்ட் ஓஸ் விளக்கம் சொல்றேன்.
ஆமா சொல்லுங்க. கப்.
கப்புலே லிங்க், ஒன் கப்புலே ஒன் புருஷன் லிங்க்,
ஏய் என்னையா சொல்ற?
கப்புளிங் கமான் கைது எல்லாத்தையும் லூஸ் ஆக்கிட்டு போயிருவேன். உனக்கு ஏத்தால உள்ள ஒருத்தன் இருக்கேன், மருதமணி.
வர சொல்லியா? வர சொல்லு.
மருதமணி பயலுகடா.